வணக்கம் நேயர்களே. ட்ரம்ப் தொடர்ந்து டாரிஃப் டாரிஃப் டாரிஃப்னு India மேலே ஒரு ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் இப்போ டாரிஃப் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது போக ஃபைனெல்லாம் சொல்லியிருக்காரு. India ரிட்டாலியேட் பண்ணவே முடியாதா? அதுக்கு வாய்ப்பே இல்லையா? நாம் வாங்கி சாப்பிட்ற பர்கர்லேருந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்லேருந்து எல்லாம் கொடுக்கறது அமெரிக்கன் கம்பெனிஸ் தான். ரிட்டாலியேட் பண்ணுறதுக்காக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னென்ன? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், India மேலே ஐம்பது பர்சன்ட் டேரிஃப், அப்புறம் ஃபைன், இன்னும் ஜாஸ்தி போடுவேன், இன்னொரு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது, எட்டு மணி நேரம் தான் முடிஞ்சிருக்கு, இப்படி லைனாக சொல்லிகிட்டே வராரு. நம்மளால் திருப்பி அடிக்கிறதுக்குன்னு ஒரு ஆப்ஷனே நம்மக்கிட்ட இல்லையா?
நீ அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸ் மேலே டேரிஃப் போடலாம். ஆனால் America என்ன பண்ணுறான்னா, அந்த ப்ராடக்ட்ஸ் அமெரிக்காலேருந்து இங்கே அனுப்புறதில்ல, இங்கே தயார் பண்ணி இங்கே விற்கிறான்.
ம்
லாபத்தை மட்டும் எடுத்துகிட்டு போகிறோம்.
நீங்கள் சொல்கிறது வந்து India வில் மாருதி சுசுகி வாங்குறதுக்கு பதிலாக ஜப்பானில் சுசுகி வாங்கிக்கலான்ற மாதிரி. அதானா?
ஆமாம், கோகோ கோலா வேணா அங்கேருந்து எக்ஸ்போர்ட்டா பண்ணுற நீ?
அதே தானா? ம் ஓகே.
ம் இங்கே கோகோ கோலாவை நீங்கள் சிரப்பை மட்டும் எடுத்துகிட்டு வந்து கோகோ கோலாவை இங்கே ஜோடா போட்டு இங்கே விற்றுன்னு இருக்கிறோம்.
லாபத்தை எடுத்துகிட்டு போகிறான்ல சார்.
லாபத்தை வேணால் நீ இதான் பேசு, நீ வந்து இந்தியன் ப்ராடக்ட்டுன்னு, ஆனால் நீ டேரிஃப் போட முடியாது.
ம் ம் டேரிஃப் போட வேண்டாம், அமெரிக்கன் ப்ராடக்ட் இங்கே விற்காத.
அவன் திரும்பி உன் ப்ராடக்ட் அங்கே விற்காத, நான் உனக்கு பெரிய லாஸா அவனுக்கு பெரிய லாஸு?
நம்ம ப்ராடக்ட் அங்கே சார், அங்கே பெருசாக என்ன சார் வித்துற போகிறோம்?
ஆ சரி, நீ என்னத்தெல்லாம் பேன் பண்ணுவ?
டெக்ஸ்டைல்ஸ் அடி வாங்குவோம்,
நீ இங்கே என்னெல்லாம் பேன் பண்ணுவேன்னு?
இங்கே பேன் பண்ணுறது okay. Coca Cola, Pepsi, McDonald's, Domino's, Burger King, K F C,
ah ah சரி, அப்போ இதெல்லாம் இதெல்லாம் பேன் பண்ணுவ.
ம்
அப்போ Google Google WhatsApp, phone, இது எல்லாமே பேன் பண்ணிட்டு விரல் சுப்புவியா நீ?
Google, WhatsApp. ம்
WhatsApp இல் தான் என் ஆளுங்கட்சியே நடந்துன்னு இருக்குது. அது இப்போ நயினார் எப்படி கட்சி நடத்துவார்?
இல்லை சார், நீங்கள் தானே சார் இந்த ஐடியா சொன்னீங்க, அந்த WhatsApp நான் நிறுத்திடுவேன்னு சொல்லு, அவன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலான்னு.
அமித்ஷா நான் சொன்னேன் எப்படி செய்யறது? உன் குடுமியை கையில் கொடுத்து வச்சுருக்கேன், நல்லா எண்ணெயெல்லாம் தடவி குடுமியை கையில் கொடுத்து வச்சுருக்கிறிய.
இல்லை சார், இப்போது
அப்போ நீ ஃப்ளிப்கார்ட்டை பேன் பண்ணிட்டு நீ தான் அதுக்கு தானே நம்ம டாலர் எஃப்டிஐ எஃப்டிஐன்னு சொல்லி பாதி உன் கம்பெனி அவன் தானே ஓனர்.
ம்
ஃப்ளிப்கார்ட்னா வால்மார்ட் ஓனரு.
ஆமாம்,
ஆ
அவனை எப்படி வெளியே போகணுன்னு சொல்ல முடியும்?
ஆமாம்.
காசு கொடுத்து வாங்கியிருக்கான்,
ஆ எப்படி வெளில போக நீ? தம்ஸ் அப்பை காசு கொடுத்து வாங்கியிருக்கான். தம்ஸ் அப் இந்தியன் பிராண்டா ஃபாரின் பிராண்டா? ஆ அவன் தான்டா ஓனரு.
இந்தியன் பிராண்டு தானே சார்.
விற்றுட்டீங்கல்ல, விற்று துட்டு வாங்கினீங்களா இல்லையா?
கமல் கேட்குற மாதிரி அதான் வாங்கினே இல்லை துட்டே.
துட்டு வாங்கினல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக India விற்று விற்று தானே நீங்கள் வந்து ரிசர்வ்ஸ் பில்டப் பண்ணீங்க.
ம்.
ம்
ஓகே சார். அப்போ அதுக்கு வேறு வேறு என்னதான் சார் ஆப்ஷனு? நம்மளால ரிட்டாலியேட்டே பண்ண முடியாதா?
அவன் என்ன ரிட்டாலியேட் பண்ணியிருக்கான்? அவன் ஊரில் ப்ராடக்ட் போட்டதுக்கு டேக்ஸ் போட்டிருக்கிறான்.
ம்.
அவங்க மக்கள் டேக்ஸ் கட்டுறாங்க. உன்னை டேக்ஸ் கட்ட சொல்கிறான்னா அவன் மக்களை டேக்ஸ் கட்ட சொல்கிறானா?
அவங்க தான் அதிகமாக டேக்ஸ் கட்டி வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்க.
சரி, நீயும் இங்கே ஏற்றிடு. பெப்சிக்கு ஒரு டேக்ஸ் போடு, ஃபேண்டாக்கு ஒரு டேக்ஸ் போடு. ஒரு eye for an eye, tooth for a டூத்துன்னு தான் பேசணும்.
ம்.
நீயும் Google க்கு டேக்ஸ் போடு, Google ஹாப்பியாக கலெக்ட் பண்ணி உனக்கு கொடுப்பான்.
ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க?
பணக்காரன் இன்னும் பணக்காரன் ஆவான். என்ன ஐடியா கொடுக்கல, அவ்வளோதானே. எப்படியா இருந்தாலும் ஏ ஒன் ஏ டூக்கே எல்லாம்.
ம்.
A one A two collection ஏஜெண்ட்டாக மாறிடுவான். ஒன் டே கலெக்ட் பண்ணிட்டு இருப்பான். இப்போ நான் ஒரு சிம்பிளாக கேட்குறேன், Google டேக்ஸ் போட்டால் ஜியோ தானே கலெக்ட் பண்ணணும்.
ஏன்?
அப்போ நான் எது வழியாக போகும்? எந்த ஃபோன்? இதர் ஜியோ ஆர் ஏர்டெல் தானே யூஸ் பண்ணிட்டு இருக்கிற.
Jio or Airtel, yes.
Sir, அப்போ இந்த உங்கள் சாஃப்ட்வேர் பேர் என்ன?
Android.
Android use பண்ணதுக்கு வரி போட்டால் யார் வாங்குவாங்க?
அவங்க தான்.
யார்?
ஜியோவை இவங்க தான் வாங்கி ஆகணும்.
அவன் வாங்கணும்ல. ஜியோ யார்?
ஏழு நம்பர் ஒன்று.
ரைட்டா? ஏழு நம்பர் ஒன்னா? சரி, நீ பெட்ரோ கோக்கு எங்கே வாங்கி குடிப்ப? ஜியோவில் வாங்கி குடிப்பேன்னு.
அவர் அவர் கடையில் தான் சார்.
ஆ, டேக்ஸ் கலெக்ட் பண்ணி யார் கொடுப்பாங்க?
அவர் தான் கொடுக்கணும்.
அப்புறம் இல்லாட்டா வருண் பெவரேஜஸா?
ஆமாம்,
இல்லை கோக்கோட டிஸ்ட்ரிபியூட்டர் ஜூப்ளியன்ட்டு, அது வந்து பிர்லாவோட மாப்பிள்ளை, கேகே பிர்லாவோட மாப்பிள்ளை.
ஜூப்ளியன்ட்டு. இது பெப்சி தான் வருண். ம்.
ம், அவரும் வாங்கி குடிப்பார்.
டாமினோஸும் ஜூப்ளியன்ட்டில் தான் வரும் இல்லையா சார்?
ஆமாம், ஆனால் ஏ ஒன் டு ஏ செவனில் இருக்கிறவன் தான் அந்த கலெக்ஷன் ஏஜெண்ட்டாக இருப்பான். கரெக்ட்? நான் சொல்ல தப்பாக சொல்லு.
கையே வைக்க கையே வைக்க முடியாதா சார்?
கோக்கு வந்து இப்போ ஜூப்ளியன்ட்டு, பெப்சி ப வருண்,
ம். வருண் பெவரேஜ், ஆமாம்.
ரைட்டா?
ம். அடுத்தது கேஎஃப்சி, அது ஜூப்ளியன்ட்டில் தான் வரும்ல.
ஆப்பிளாக இவன்ட்டியா கா
டாமினோஸ் பீஸா ஜூப்ளியன்ட்டில் தான் வரும்.
எல்லாம் நம்ம நம்ம நண்பர்களை வந்து கலெக்ஷன் ஏஜெண்ட்டாக மாற்றி கொடுத்து மக்கள்கிட்ட வரி பணத்தை வாங்கி, அவன் ட்ரம்ப்பு தான் அவங்க அவன் ஆளுங்களை காசு போட சொல்லியிருக்கிறான்.
ஓகே. இப்போ இது இது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை காமராஜர் அப்போ பண்ணதா ஒன்று சொல்லுவாங்க சார்.
காமராஜர் என்ன சொன்னார் சொல்லு பார்ப்போம்.
அமெரிக்காவிலிருந்து வெப்பன்ஸ் வாங்குறதுக்கு யாரோ
படிக்காத மேதைக்கும் உனக்கும் டிஃப்ரென்ஸ் டிஃப்ரென்ஸ் தெரியுதா? அமெரிக்கா வெப்பன்ஸுக்கு கேரண்டி கேட்டான்,
அப்படி ஒன்று சொல்லுவாங்க. அது நான்
நடந்தது. நேருவால் கேரண்டி அரேஞ்ச் பண்ண முடியல.
ம் இந்தியாவில் கேரண்டி அரேஞ்ச் பண்ணோம்.
இந்தியாவிலேருந்து கேரண்டி கொடுக்க முடிஞ்சது, ஃபாரின் கேரண்டி கொடுக்க முடியல.
ஓகே.
அமெரிக்கன் பேங்க் இங்கே இருக்கிறவன் கேரண்டி தரமாட்டேன்ட்டான்.
ம்.
ரெண்டு அமெரிக்கன் பேங்க் இருந்தது, ஒரு அமெரிக்கன் பேங்க் இருந்தது, அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ்ஸு. நீ எனக்கு கேரண்டி கொடுக்க மாட்டேன்னா கடையை மூடி வியாபாரத்தை மூடிட்டு இருந்தான்.
ம்.
அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் கேரண்டி கொடுத்துட்டான், அவ்வளோதான் மேட்டரு. இங்கே அது மாதிரி ப்ராப்ளம் இல்லையே.
அவன் அவன் மக்கள் மேலே வரியை போட்டதுக்கு நீ ஏன் குதிக்கிற? இந்தியாவில் இருக்கிற குட்ஸுக்கு இந்தியாவிலே ஜாமான் வாங்கினா ஐம்பது பர்சன்ட் நீ கட்டுன்னு மக்கள் மேலே போட்டிருக்கான். நீ போடு, அவன் வானான்னு சொல்லியே. அமெரிக்கா ஜாமான் வாங்கினா ஐம்பது பர்சன்ட் டேக்ஸு நீ போடு. Android எல்லாம் இருப்பியா?
அது கஷ்டம் சார்.
ஆ, ஆப்பிளோ ஆண்ட்ராய்டோ ஏதோ ஒன்று எடுக்கணும்ல, ரெண்டுமே நீ ஐம்பது பர்சன்ட் டேக்ஸ் தானே, சரியா?
அது கஷ்டம். எடுத்து தான் ஆகணும். ம்.
பெப்சியோ கோகோ டேக்ஸ் தானே, கேஎஃப்சியோ மெக்டானல்டோ டேக்ஸ் தானே.
ம். அதை வாங்குறவங்க கட்டிட்டு போயிடுவாங்க.
லோ ஆல்ரெடி சேல்ஸ் படுத்துருச்சு, ஐம்பது பர்சன்ட் ஏறினா படுக்க படுத்தியாக படுத்துட வேண்டியதான், எக்கானமியை முடிச்சிட வேண்டியது.
ம். அங்கே தான், அதுனால தான் இந்த கேள்வியே வருதில்ல சார்.
ம்
நான் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி லிவைஸ் வாங்குவியா, இல்லை லிவைஸ் வாங்குறதுக்கு பதிலாக ஏதோ லோக்கல் ஜீன் வாங்கி போட்டுக்கங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ ஆட்டோமேட்டிக்காக நான் லிவைஸ்லேருந்து இதுக்கு வந்துடுவேனே.
ஏன்னா இதுக்கு நான் லோக்கல் ஜீன் போட மாட்டேன். நீ லோ எங்கே போடுவ? இன்னும் ஐம்பது பர்சன்ட் கொடுத்து ஆப்பிள் வந்து ஒன்றரை லட்ச ரூபா, சாதாரண ஃபோனு ஐம்பதாயிரம் ரூபா.
ம்.
நீ ஒன்றரை லட்ச ரூபா ஃபோன் தானே வாங்குற. ஏன்னா ஹார்லி டேவிட்சன் வாங்கினா தானே புர் புர் புர்ருங்கிறது. இப்போ நான் என்ன கேட்குறேன்?
என்ன வாங்க வச்சது நீங்கள் தான்.
சரி, நான் தான் நான் உன்னை சொன்னேன்ல, ஃபோன் பண்ணி
நான் உங்ககிட்ட வந்து கேட்டேன்.
கேட்டால் வாங்கிக்கோன்னு.
ஆ, நீங்கள் நீங்கள் வேண்டான்னு சொல்லுவீங்கன்னு கடைசியாக உங்ககிட்ட வந்து கேட்டேன், ஐஃபோன் வாங்கட்டுமா சார்?
ஆ
நீ இந்நேரத்துக்கு வாங்கி இருக்கணும்டா, நீ ரொம்ப லேட்டு, இப்போ வாங்குன்னு சொன்னீங்க.
வாங்கிக்கோன்னு வாங்குன்னு வாங்கிட்ட நீ.
வாங்கி ரெண்டரை வருஷம் ஆச்சு, அப்படியே வச்சிருக்கேன்.
Apple phone, Apple Apple I
இது நீங்கள் ஆஃபீஸில் இதுவும் நீங்கள் கொடுத்தது தான்.
Apple iPad, Apple phone. ம் இப்போ உன்னோட குட்ஸ் அவன் வேற எங்கே வேணால் வாங்கிக்கலாம்.
ம் ம்
அவனோட குட்ஸை நீ அவன்கிட்ட மட்டும்தான் வாங்க முடியும். அதான் டிஃப்ரென்ஸ்.
ரைட்.
எக்கனாமிக்ஸில் பேசணும்னா உன்னோட வந்து exports are elastic.
ம் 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 So which is நான் திருப்பூர்லேருந்து டிஷர்ட் பண்ணுறதுக்கு பதிலாக பங்களாதேஷ்லேருந்து வாங்கிப்பேன், மியான்மர்லேருந்து எடுத்துப்பேன், வியட்நாம்கிட்டேருந்து வாங்கிப்பேன்.
ஆமாம், ஆனால் கோக்கு கோக்கு தான், ஒரு கோக்கு தான், ஒரு பெப்சி தான், ஒரு ஐஃபோன் தான், ஒரு Google தான்.
ஒரு ஐஃபோன் தான்.
பத்து வருஷமாக நீங்கள் மேட் இன் இந்தியான்னு சும்மா படம் காமிச்சிட்டு ராமர் கோயிலுக்கு ஓட்டு போட்டீங்க. மேட் இன் India இல்லாமல் ஆயிடுச்சு.
ஸோ அதுதான் பிரச்சனை.
இல்லாட்டா மாற்றி வாங்கி கேம்பா குடி ஏ ஒன் எடுத்துகிட்டு போவார். ஏன் நீ எப்படி பார்த்தாலும் ஏ ஒன் ஏ டூக்கு தான் வேலை செய்வார். இது மாதிரி பண்ணு மாற்று யோஜனை கேம்பா.
ஆமாம்,
கேம்பா யார்? ஏ ஒன். இப்படி பார்த்தா கலெக்ஷன் பார்ப்பார், இப்படி பார்த்தா ப்ராடக்ட் விற்பார். எது வேணும்?
எது பார்த்தாலும் காசு தான்.
Heads I win, tails you lose. அதனால தான் நான் இத்தனை நாளாக என்ன சொல்லின்னு இருக்கிறேன், ஏ ஒனுக்காக A one to A seven, அதாவது இந்த ராபர்ட் லிட்விதருங்கிற புஸ்தகத்தில் சொன்ன மாதிரி எல்லாமே ஏ ஒன் டு ஏ செவனுக்கு நடுவில் தான்.
ம்
கொஞ்சம் ஏ த்ரீ ஏ ஃபோரில் இருந்த ஆதித்ய பிர்லாவை நீ வெறுப்பேற்றி விட்ட சீண்டின அவன் ஏ த்ரீ ஏ ஃபோரை ஒரு படார்னு ஒரு அரை பெயிண்ட்டு கம்பெனியில், ஏ டூவை சிமெண்ட்டில் விட்ட, இவன் போட்டு படார்னு அடைச்சான் இதில் எதில் பெயிண்ட்டில்.
ம் ஓப்பஸ்.
ம் ம் ஸோ அதிலலாம் A four A five A six A செவன்லாம் இருக்குல்ல, பிரித்து கொடுக்கறதுல கணக்காக சரியாக பண்ணல.
ம் Right sir. So
so நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, America வில் இருக்கிற product unique products, he owns the brand.
ம்
உன் திருப்பூரில் பிராண்டு கிடையாது, இதில் ஆம்பூர் வாணியம்பாடியில் பிராண்டு கிடையாது, எங்கேயுமே பிராண்டு கிடையாது.
அந்த குவாலிட்டியை அவங்க எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம்.
நீ அந்த குவாலிட்டியை பிராண்டுக்கு தானே வாங்குற நீ.
பட் ஆ
பிராண்டு யாருது? பிராண்டு எந்து? முடிஞ்சால் நைக்கி மாதிரி பிராண்டு பண்ணி பாரு.
நல்ல insight sir. Actually speaking yes, இதை யோசிக்கவே இல்லை.
ம்
நான் நல்ல குவாலிட்டியாக ப்ராடக்ட் பண்ணுறேன், அதனால தானே என்கிட்ட வரான் அப்படின்றது தான் ஒரு பேசிக்கான ஒரு ப்ரொடியூசரோட தாட்டு, ஒரு எக்ஸ்போர்ட்டரோட தாட்டு அதுதான்.
பஸ் இதெல்லாம் யூனிக் ப்ராடக்ட்.
ஆ ஆனால் அந்த பிராண்ட் அப்படிங்கிறது
பட் உன் பிராண்டுக்காக தானே இப்போ வாங்குறேன், ப்ராடக்ட் நல்லா இருக்குன்னா வாங்குற நீ.
ஓகே சார். ஸோ இப்போ இந்த டேரிஃப் மேட்டரில் நம்ம திருப்பி அடிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அடி முடிஞ்சால் அடி, குடுமையை கொண்டு போய் கொடுத்துட்டு
இப்போ ஹார்லி டேவிட்சனுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டேக்ஸ் போடுவேன் அப்படின்னு நம்ம ஆட்கள் ஒன்றும் பேச
ஹண்ட்ரட் பர்சன்ட் டேக்ஸ் யார் குறைச்சாங்க இப்போ?
ம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் டேக்ஸ் இருந்ததை உங்களால் தானே குறைச்சாரு, பெரியப்பா தானே குறைச்சாரு. என்ன பாவம் இல்லை, ஏ எயிட்டி ஏ நைனில் இருந்த ஹீரோ மோட்டருக்கு வியாபாரம் இல்லை, ஹோண்டா தனியாக லைசன்ஸ் கொடுத்துட்டோம். கொஞ்சம் கட்டத்தில் இருந்தார். அவர் சொன்னார், கொஞ்சம் ஹார்லி டேவிட்சனை குறைச்சிங்கன்னா ஏதோ பத்து வண்டியை போயிடுச்சு பண்ண அப்படின்னா. காணிக்க வந்துருச்சான்னு கேட்டார், வந்துருச்சு. சரி போயிடுச்சு போன, அங்கே டேக்ஸை குறைச்சாச்சு.
ஓகே. ஸோ
தப்பு தப்பாக ஐடியா கொடுக்குறியப்பா. இந்த இந்த தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் மேலே சுமையை ஏற்றத்துக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுப்பேன்னு பார்த்தா எல்லாம் சும்மா ஏ ஒன் ஏ டூவை படுத்துகிற மாதிரியா ஐடியா தரடாரி, தப்பு. இப்போ பார், ஐசிஐசிஐ நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறான்.
ம்
மக்கள் மேலே செலவை ஏற்றி ஏ ஒன் ஏ டூ கடன் கொடுக்குறான். இது மாதிரி நல்ல ஐடியாவாக கொடு. இந்த டேக்ஸ் நல்ல ஐடியா.
ம்
நம்ம தேசத்துக்காக டேக்ஸ் போட்டு A one A two collection ஏஜெண்ட்டாக போடுவோம், அது நல்ல ஐடியா.
ஸோ அப்போ இந்த டேக்ஸ்க்காக நாங்கள் நெகோசியேஷன் பண்ணுறோம் அது இதெல்லாம் சார்.
போய் ஐயா அப்பா அண்ணா ரட்சகா ஏதாவது போடு நான் வைக்கிறேன்னு சொல்ல வேண்டியது.
இந்த அக்ரிகல்ச்சரல் ப்ராஜெக்ட்ஸு ப்ராடக்ட்ஸுக்கான டேக்ஸை வந்து எப்பயுமே நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கே கவர்மெண்ட்.
அது அப்படி தான் சொல்லுவோம். அடுத்த நாளைக்கு பிளேட்டை மாற்றுவோம்.
ஸோ இந்த அக்ரிகல் ம்
அப்போ நாங்கள் என்ன சொல்லுவோம் தெரியுமா? இந்தியாக்களுக்கு சீப்பாக பால் கிடச்சிது, இருபது ரூபாவில் பால் கிடைக்கட்டும்னு நான் திறந்து விட்டேன், அது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு பேசுவோம்.
ஓகே சார். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அந்த அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸில் மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அப்படின்றத.
இப்போதைக்கு யார் லீடிங்கு?
அவங்க தான்.
வேறு ட்ரம்ப்பு.
ம்
முதல்ல நீ உனக்கு எல்ஐசி கொடுப்பாரு, நீ வாங்கிக்க.
அந்த எல்ஐசி பாரு, அந்த எல்ஐசிலேயே நீ புரிஞ்சுக்கணும். எல்ஐசி ஸ்டாக்கை நீ வாங்கணும், எல்ஐசியில் நீ பணம் போடணும், எல்ஐசி இன்வெஸ்ட் பண்ணும் ஏ டூலேயும் ஏ ஒன்லேயும்.
ம். ம்.
அந்த பணத்தை எடுத்து ஏ ஒன் வேற எங்கேயா வெளிநாட்டு கம்பெனி வாங்குவான்.
ம்.
எப்படி நீ உன் பணத்தை எல்ஐசியில் போடுவ, எல்ஐசி ஏ ப்ரீமியம் கட்டி பணம் கொடுப்ப, அவன் ஏ ஒன் ஏ டூவில் இன்வெஸ்ட் பண்ணுவான்.
எல்ஐசிக்கு ப்ரீமியம் கட்டுவேன். ம். ஸ்டாக் வாங்குறதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைல்ல சார். அது நீங்கள் வாங்கி வச்சீங்க.
நீ தான் ஓனர் தானே.
ஆ, அதான் சொல்கிறேன்.
அதாவது எந்த கம்பெனிக்கு ஓனர்? டொயோட்டா கம்பெனிக்கு ஓனராரு?
ஓகே, ஆஸ் அ ஓனர் எல்ஐசிக்கு ஓனர். ஆனால் நான் வந்து ப்ரீமியம் கட்டுற காசு ஃபுல்லாக அங்கே போயிட்டுருக்கு.
எது ரைட்டு போயிட்டுருக்கு.
ஓகே. ஆ, அவர் வெளிநாட்டில்.
ம் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பார். வெளிநாட்டில் பங்களா வாங்கிட்டு டயர்டாக இருப்பார், படுத்துப்பார். நீ வந்து இங்கேருந்து எல்ஐசி வாங்கி எல்ஐசி பணத்தெல்லாம் வாங்கி தோடு விட்டுட்டு இருப்பார்.
அது யாருக்குமே புரிய மாட்டேங்குது இல்லை சார்.
உனக்கு புரிஞ்சால் சரி.
Right sir.
ஏ டூவோட பாண்டெல்லாம் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க?
எல்ஐசி தான் ஐயாயிரம் கோடி.
அதான் ஜஸ்ட்டு ஃபைவ் தௌசண்ட் க்ரோர்ஸு
யாரோட ப்ரீமியம் சார்?
கட்டுறீங்கல்ல.
எல்லாம் ப்ரீமியம் காசு தான்.
இது எப்படி ஆயிடுச்சுன்னா, ஏ ஒன் ஏ டூக்கு ஏதாவது நட்டம்னா பெரியப்பா ஓடி வருவார். ஏயா கம்ப்ளைண்ட் கொடுத்து பத்து வருஷம் ஆகுது, பன்னெண்டு வருஷமாக அந்த சுசிதா தலால் ஒரு சீரீஸ் ஆஃப் ஆர்டிகல்ஸ் வச்சு சொல்கிறேன் திருபாய் அம்பானி குரூப்பில் என்னெல்லாம் நடந்ததுன்னு.
ம். ம்.
ஒரு ஏழு ஹவர் நான் கொஸ்டின் பண்ணாங்க, ஏன் தூக்கி உள்ளே வைக்கல?
ம்.
ம்
நீங்களாம் கேட்டது அதுதானே சார். விசாரிச்சிருக்காங்க, விடுவாங்க, பிடிப்பாங்க சார்.
விசாரிச்சுட்டு அப்புறம் ஏன் விட்டாங்க? எப்போ? இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு.
நீங்கள் பத்து வருஷத்தில் கேட்டீங்க, நடந்துருச்சு. என்னைக்காவது கூப்பிட்டு விசாரிச்சாங்களா?
என்ன அதான் பத்து ஒரு நாளைக்கு விசா அது கூட போலீஸ் ஸ்டேஷன் போல் இடியில் ஸ்டைலாக காரில் போகணும்
என்னைக்காவது இடி வந்தாங்களா? சார் நீங்கள் ரொம்ப பேராசைப்படுறீங்க சார்.
அப்படின்னா போலீஸ்காரன் நான் என்ன சொல்கிறேன், நான் இப்போ சாது விட்டேன், நான் ஐநூறுரூவா பிக் பாக்கெட் அடிச்சிடுறேன்.
ம்.
என்னை அப்படி தான் வந்து பத்து வருஷத்துக்கு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காஃபி டிஃபனோட என்னை இதில் கூப்பிட்டு ஸ்டேட் கெஸ்ட் ஹவுஸில் கூப்பிட்டு பேசிவிட்டு, ஓகே பாஸ் எயிட் ஹவர்ஸ் ஆச்சு, நான் டயர்டாக இருக்குது, நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்ல விடுவான் நான் போலீஸ்காரன். கான்ஸ்டபிள் எப்படி அப்புவான்னு கேளு.
அதுதான் சார், அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட், நமக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டுன்றப்ப நீங்கள் ஏன் பேராசைப்படுறீங்கன்னு கேட்குறேன்.
அப்போ இங்கே அப்புன்னு ஆ
It happens, it will happen. நீங்கள் கேட்டது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
இல்லை இல்லை எனக்கு ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை.
ம்.
இதில் நம்பி ஆடா பார்த்தீங்களேடா, நீங்கள் என்னடா கதின்னீங்க.
ஆனால் நம்பணும், வீணாக போயிட்டோம் சார், அவ்வளோதான்.
அதான்
ஓகே சார். ஸோ America மேட்டரில் இனியும் என்ன நடக்கும்? அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸுக்கு மத்திய அரசு என்ன பண்ணுவாங்க?
அதெல்லாம் கடைசியில் அந்த மாதிரி முதல்ல இப்போ வந்து ஒருத்தர் பூஜை போட்டுட்ருக்காரு. என்ன பூஜைனா, ட்ரம்ப்பும் யுக்ரைனும் ஹரிஸ் யுஏஇயில் பார்த்து, இல்லாட்ட சவுதி அரேபியாவில் பார்த்து கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணி யுக்ரைன் நிலத்தை பிடிங்கி அவர் அங்கே கொடுத்து வாரம் நிறுத்தினார்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் ரிலீஃப்.
ம். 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 ம்.
அப்பா, ரஷ்யா எண்ணெயும் வாங்கிக்கலாம், ரிலீஃப் அப்படின்னு ஒரு ஹாப்பியாக இருக்கார்.
Okay sir.
அந்த ஆசையை நீ கெடுக்கிற.
ரைட் சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் சார் என்ன நடக்க போகுதுன்னு.
ம், நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.